Magudam TV சொந்தங்களுக்கு வணக்கம். இது நோ டாபிக், நான் உங்கள் சேகு. இன்றைக்கும் பரபரப்பான நாட்டில் பல விடயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. நாட்டில் பல தலைப்புகள் பேசப்பட்டு கொண்டிருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பேச வந்திருக்கிறேன், என்னத்தை சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். ஜனாதிபதியினுடைய வடக்கு விஜயமும் தெற்கு ஊடகங்களும் இந்த தலைப்பில் தான் இன்றைக்கு சில விஷயங்கள் அப்படியே தொட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நிறைய ஊடகங்களில் செய்தி பார்த்துருப்பீங்க. ஜனாதிபதி வடக்குக்கு போனார், கச்சத்தீவுக்கு போனார், முல்லைத்தீவுக்கு போனார், மக்களோட சந்திப்பை நடத்தி இருந்தார், பேசியிருந்தார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கு ஊடகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் முல்லைத்தீவுக்கு கூட ஜனாதிபதி விஜயம் செய்திருந்தார். இந்த விவகாரங்களை தெற்கு ஊடகங்கள் எப்படி பார்க்குது, இந்த விடயத்தை மக்கள் எவ்வாறு அணுகிறாங்க, மக்கள் எவ்வாறு, மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு ஒன்று இருந்துச்சு. கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளுக்கு வடக்கில் விஜயம் செய்கிற பொறுத்து இருந்த எதிர்ப்பில் இந்த முதல்ல அப்படியான எதிர்ப்பலைகள் இருந்துச்சா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி வடக்குக்கு போன ஜனாதிபதி சில இடங்களுக்கு போகிறத தவிர்த்திருந்தார், சில இடங்களுக்கு போகிறத வந்து ஏற்பாடு செய்து போயிருந்தார். இப்போது கச்சத்தீவுக்கு போயிருந்தார், கச்சத்தீவை போயிட்டு பார்வையிட்டு வந்தார். கச்சத்தீவில் வந்து நிறைய விடயங்களை பற்றி பேசியிருந்தார், கச்சத்தீவு பற்றி பேசியிருந்தார். காரணம் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை, இளைய தளபதியினுடைய விஜயனுடைய கோரிக்கை தொடர்பிலையும் நிறைய விடயங்களை வந்து ஜனாதிபதி தன்னுடைய பக்கம் சார்ந்து பேசியிருந்தார். இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த யாழ்ப்பாண விஜயத்தின் போது இந்த செம்மணி அகழ்வுகள் அல்லது செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சில விடயங்களை பேசுவார், அந்த இடத்திற்கு போய் பார்ப்பார் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார் அங்கு போனாரா இல்லையா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. இப்போது நாங்கள் ஒரு காணொலியை பார்த்திருந்தோம். ஜனாதிபதியினுடைய வாகனம் செல்லக்கூடிய வழியில தான் இந்த செம்மணி இருக்குது, முல்லைத்தீவுக்கு போகிற வழியாக தான் இந்த செம்மணி இருக்குது. எனவே இந்த செம்மணி பக்கம் ஜனாதிபதி ஏன் போகலை? இப்போது சட்ட விடயங்களாக இருந்திருந்தால் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் போயிருக்கிறார், ஜனாதிபதி தான் பாதுகாப்பு அமைச்சர், பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கூட போயிருக்கிறாரு. நீதிமன்றத்தில் ஒரு அனுமதியை பெற்று ஜனாதிபதி அந்த அகழ்வு நடவடிக்கைகளை அல்லது அந்த புதைக்கப்பட்ட கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட செம்மணியில் அந்த இடத்தில் இருக்கக்கூடியவங்கள அந்த புதைகுழியை போயிட்டு பார்க்கலாம், நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை வந்து ஆராயலாம். ஆனால் அது தொடர்பில் ஜனாதிபதி எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கலைன்னு சொல்லி இப்போது சமூக ஊடகங்களில் பேச துவங்கி இருக்கிறாங்க. எனவே செம்மணி தொடர்பிலையும் ஜனாதிபதியினுடைய வடக்கு விஜயம் தொடர்பிலையும் பல கருத்துக்கள் கார்ட்டூன்களாக தெற்கு ஊடகங்கள் வந்து பதிந்திருந்தது. இதை பலர் பல பேர் பல கோணங்களாக பார்க்கிறாங்க. இப்போ குறிப்பாக சில கார்ட்டூன் புகைப்படங்களை நாங்கள் உங்களுக்கு தாரோம், இதை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த புகைப்படங்களில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார மனித எச்சங்கள் அல்லது எலும்புகள் அப்படியே இருக்கிறது. தன்னுடைய முகத்தை இரண்டு கைகளால் வந்து மறைத்து கொண்டு போகிறாரு. அது போன்ற கார்ட்டூன் வடக்கு விஜயத்தின் போது தெற்கில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த கார்ட்டூன்களை வெளியேற்றிருந்தது. அதே போல் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் அமைக்க போகிற அந்த மைதானம் தொடர்பில் நிறைய பேசியிருந்தார். அதற்கான அடிக்கல் நாட்டு விழா இப்படி நிறைய விடயங்களை வந்து செய்திருந்தார். இப்போ இந்த மைதானம் அமைக்கிற நேரம் மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தீர்வு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிற ஒரு கார்ட்டூனை வந்து ஜனாதிபதி அப்படியே ஒரு ஜேசிபி இயந்திரம் தின் மீது ஏறி அவர் அதை மைதானத்தை புனரமைக்கிறாரு. அந்த கார்ட்டூனில் மனித எச்சங்கள், அதே போன்று தமிழ் மக்களினுடைய படங்கள், இப்படி நிறைய விடயங்களை வந்து அப்படியே அந்த மைதானத்தை சரிப்படுத்துறதுக்காக செய்ததான ஒரு கார்ட்டூன் வெளியாகி இருந்தது. அதே போல் இன்னும் ஒரு கார்ட்டூன் வந்து வெளியாகி இருந்தது. அந்த மைதானத்திற்கான அந்த புல் நாட்டுகின்ற வேலையில் வந்து ஜனாதிபதி ஈடுபட்டிருக்கிறாரு. தன்னுடைய கைக்குள்ள 3 விக்கெட்டுகள் ஒரு பேட்டை தூக்கிட்டு ஜனாதிபதி அப்படியே அந்த புத்தரையை விரித்து கொண்டு போகிறாரு. எனவே இதற்கு கீழும் மனித எச்சங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் இன்னும் ஒரு கார்ட்டூன், இது வந்து இலங்கை தீவு போல ஒரு கார்ட்டூனை வரைந்து அதில் வந்து ஜனாதிபதி இந்த மைதானத்திற்கான காப்பட் விரிப்பு வேலைகளை செய்கிறாரு. எனவே இதிலும் மனித எச்சங்கள், இரண்டு பக்கங்கள் இரண்டு வீரர்கள் இருக்கிறாங்க. இப்படியான கார்ட்டூனை வந்து தெற்கு அரசியலில் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு கார்ட்டூன் இருந்தது. அந்த கார்ட்டூன் பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லலாம் சொல்லி நினைக்கிறேன். இது இன்றைய நாள் வெளிவந்த ஒரு கார்ட்டூனாக இருக்கிறது. ஜனாதிபதி தன்னுடைய பேச்சில் இந்த பலூன்கள் போல், அதாவது இப்போ நாங்கள் ஒரு சோப் நுரையை எடுத்து அதை ஊதி விட்டோம்னு சொன்னால் அந்த சோப் நுரை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வெடிச்சிரும், அந்த ஒரு பபிள்ஸ் விடுற மாதிரி. எனவே ஜனாதிபதி தன்னுடைய பேச்சில் நிறைய பபிள்ஸ் விட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஒரு கார்ட்டூன் இன்றைய தினம் கூட பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன எடுத்து காட்டுது அப்படின்னு சொன்னால், நிறைய மக்கள் வந்து எதிர்பார்த்திருந்தாங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்து விஜயின் போது இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் இந்த மாதிரியான விடயங்களை வந்து பேசுவார், இதற்கான சில தீர்வுகளை தருவார். இல்லை ஜனாதிபதி ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த இடத்துக்கு போயிட்டு இது தொடர்பில் அவதானத்தை செலுத்துவார் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் இதற்கு ஏன் போகலை, என்ன காரணம், எதனால் போகலைன்றது வந்து ஜனாதிபதிக்கும் அவரை சார்ந்த பாதுகாப்பு பிரிவுக்கும் தான் தெரியும், அல்லது ஜனாதிபதி செயலாளருக்கு தெரிந்திருக்கலாம் என்ன காரணத்துக்காக ஜனாதிபதி இது போன்ற இடங்களில் வந்து தன்னுடைய அவதானத்தை செலுத்தலை என்கின்ற கேள்விக்குறி இருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் வடமாகாணத்தினுடைய மக்கள், கிழக்கு மாகாணத்தினுடைய மக்கள் தங்களுடைய நிறைய விடயங்களை இழந்து வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் மிக எதிர்பார்ப்புடன் ஆட்சிக்கு கொண்டு வந்து அமர்த்தப்பட்டிருக்கிற ஜனாதிபதி தான் அனுரகுமார திசாநாயக்க. எனவே வடக்கிலையும் சரி கிழக்கிலையும் சரி அவர்களுடைய கட்சிக்கான பாராளுமன்ற ஆசனங்களை மக்கள் வழங்கி மகிழ்வித்திருந்தாங்க. வடக்கில் கூட வழங்கியிருந்தாங்க, கிழக்கில் வழங்கியிருந்தாங்க, இந்த மாகாணங்களை வழங்கி வந்து மகிழ்வித்திருந்தாங்க. ஆனால் ஜனாதிபதியினுடைய இந்த செயற்பாடுகள் எவ்வளவு தூரம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதிலும் மக்கள் மத்தியில் தான் இருக்குது. எனவே இந்த விடயங்களை ஜனாதிபதி அவதானம் செலுத்தி இருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே இவ்வளவு மக்கள் துன்பப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய நிலைமைகள் இருக்கிறது, இன்று வரைக்கும் போராட்டங்கள் நடக்கிறது. இதையெல்லாம் ஜனாதிபதி ஒரு முடிவாக எடுப்பார் என்கின்ற எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும் இருந்தது. இன்னும் கொஞ்சம் பேர் மத்தியில் இது இருக்குது. இதற்கான தீர்வு என்ன என்பது தொடர்பில் ஜனாதிபதி தான் அறிவிக்க வேண்டும், அது பற்றி தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வளவு துன்பங்கள் படக்கூடிய மக்கள் மத்தியில் நாங்கள் போயிட்டு மைதானம் அமைக்கிறது, புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுறது, இப்படியான நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சில பெரிய ஊடகவியலாளர்கள் கூட, இன்றைக்கு இருக்கக்கூடிய சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கூட இது தொடர்பில் கருத்து தெரிவித்திருக்காங்க. இது தொடர்பில் நம்ம பேசுகிற இது அவ்வளோ நல்லா இல்லை. காரணம், அங்கே இப்போது தேவை அபிவிருத்தி, அந்த அபிவிருத்தியை மேற்கொண்டு மக்கள் இனிவரும் காலங்களில் நல்லபடியாக வாழணும், அதுக்கு நாங்கள் உதவி செய்யணும். அரசியல் நோக்கங்களுக்காக இது போன்ற தலைப்புகள் எடுத்து பேசுகிறது சரியில்லை, அல்லது இது போன்ற விடயங்களை கையாளுறது சரியில்லை என்கின்ற சில கருத்துக்களும் பதிவாகி இருக்கிறது. எனவே ஆனால் ஒரு மனிதனாக, மனிதநேயம் கொண்ட மனிதர்களாக நாங்கள் அந்த துன்பப்படுகின்ற மக்கள் மத்தியில் போயிட்டு இது தொடர்பில் நாங்கள் பேசுகிறதும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறதும் ஒரு நியாயமாக இருக்கும். ஒரு நாட்டினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் இதை அவர் செய்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்வரும் நாட்களில் என்ன மாதிரியான விடயங்கள் இது தொடர்பில் ஜனாதிபதி போயிட்டு வந்திருக்கிறார் இல்லையா, இப்போ அவர் நிறைய விடயங்களை பார்த்துருப்பார் இல்லையா, அப்போது இது தொடர்பில் வந்து அவருடைய முடிவு, அவர் சார்ந்த முடிவுகள் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு நோ டாபிக்கினுடன் சந்திக்கலாம். விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.